வணக்கம், என் பெயர் நிதிகா. இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியதின் அவசியம். இது நம்ம ராமாயணத்துல நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இது என்னென்ன அப்படின்னா, தசரதர் வந்து தான் பையனான ராமரை வந்து காட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இது எதனால வந்துச்சு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, கைகேயி வந்து 2 வரம் கேட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான். இதுல வந்து நமக்கு அதனால ராமர் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால என்ன பண்றாருன்னா, தான் பையனா இல்ல அந்த தர்மமா அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்ம சொன்ன பேச்சை காப்பாத்துறதும் ஒரு தர்மம் தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, தர்மம் தான் முக்கியம்னு சொல்லி தர்மத்தின் பக்கம் நிக்கிறாரு. நின்னதுனால அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் பையனை காட்டுக்கு அனுப்பிடுறாரு. இதனால அவர் கஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதனால அவர் இறந்து கூட போயிட்டாரு. இருந்தாலும் அவர் தர்மத்தின் பக்கம் நின்னாரு. இது இல்லாம என்ன, அதுல நம்ம என்ன தெரியுதுன்னா, உற்ற உறவன் தர்மத்தின் பக்கம் நிக்க வேண்டிய அவசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது மாதிரிதான் சுக்ரீவன் வந்து என்ன பண்ணாருன்னா, தன் அண்ணன் வாலி வந்து ரொம்ப தப்பு பண்றாரு தெரிஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு. அவரால் எதிர்த்து நிக்கவும் முடியல. ஏன்னா சுக்ரீவனுக்கு வாலிக்கு வந்து ஒரு நல்ல பலம் இருந்துச்சு. எதிர்த்தாப்புல இருக்கவங்களோட பாதி சக்தி வந்து அப்படியே வந்துருங்கிற பலம்லாம் இருந்துச்சு. அதனால வந்து என்ன பண்றாரு ராமர் வந்து அவரை ஹெல்ப் கொல்றது, வதம் பண்றதுக்கு இவர் ஹெல்ப் பண்றாரு. இதனால என்ன தெரியுது, அண்ணனா இருந்தாலும் வந்து நம்ம தர்மத்தின் பக்கம் நிக்கணுங்கிறது நமக்கு தெரியுது. இதே மாதிரிதான் விபீஷ்ணன் ரொம்ப முக்கியமான கேரக்டருங்க. ஏன்னா அவர் வந்து அவரை பத்தி தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து தர்மத்தின் பெயர் பெற்ற விபீஷ்ணன் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, அவர் நிறைய இடத்துல வந்து தன் அண்ணனான ராவணன்ட்ட வந்து சொல்லிட்டே இருப்பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னா, இது தர்மம் கிடையாது, இது அதர்மம், நீங்க பண்ணாதீங்க, நமக்கு தான் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அவர் கேட்க மாட்டாரு ராவணன். அதனால வந்து என்ன பண்ணிடுவாரு, ராமர்கிட்டயே வந்து சரணாகதி அடைஞ்சிருவாரு. அது வந்து தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. விபீஷண கதையில என்ன தெரியுது அப்படின்னா, அவர் வந்து தன்னோட தலையை, அதாவது உயிரையும் காப்பாத்திக்கிட்டாரு, இறைவன்ட்டையும் சேர்ந்துட்டாரு. அதே மாதிரி தன்னோட ராஜ்யத்தையும் அவர் காப்பாத்திக்கிட்டாரு. இதுதான் வந்து உற்ற உறவன் தர்மத்தின் பக்கம் நிக்க வேண்டிய அவசியத்தை நமக்கு வலியுறுத்துது. நம்ம தர்மத்தின் பக்கம் தர்மம் தர்மம் சொல்றோம்ல, எது எது தர்மம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். பொய் சொல்லாம இருக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கிறது, சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துறது, இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம பண்ணும்போது கடவுளை அடையிறதுக்கு ரொம்ப வழி வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால தர்மத்தின் பக்கம் நிக்க வேண்டியது அவசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். தர்மத்தின் பக்கம் நிற்போம், இது தர்மத்தின் பக்கம் நிற்போம், இறைவனை அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.